வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, உலர்த்துதல், விற்பனை, தானிய விற்பனை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், நாற்று விடுதல், பல்வேறு விவசாய பணிகளுக்கான வானிலை முன் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அமைப்பெல்லாம் பார்க்காமல் மழைப்பொழிவு அறிக்கைக்குள் போய்விடுவோம். விளக்கமாக விவசாயிகளுக்கு ஆலோசனையாக என்று நான் இதில் எதிர்பார்க்கிறேன். புயல் குறித்த அறிக்கை, நிகழ்விடம், வழித்தடம் போன்ற அறிக்கைக்கு விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறவும். தற்பொழுது நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தொடங்கி ஒக்கியம் துரைப்பாக்கம் வரைக்கும் நல்ல மழை. அதே போல திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை மாவட்டம் மற்றும் அது கல்வராயன் மலைப்பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் மழைப்பிடிப்பை கொடுத்தது. கடலூர், புதுச்சேரி வரைக்கும், நெய்வேலி மற்றும் மயிலாடுதுறை பகுதி வரைக்கும் மழை. அதற்கு பிறகு சிவகங்கை மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதாவது சிவகங்கை ராமநாதபுரம் இடைப்பட்ட தொண்டி இடைப்பட்ட பகுதியில் மழை. இறுதியில நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் திருச்சி புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் உருவாகி தஞ்சாவூர் புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதி வழியாக, தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக, மன்னார்குடி மற்றும் பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதி வழியாக கனமழை பொழிவை கொடுத்து கடலுக்குள் சென்ற மழை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை போய் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆக நிகழ்வு எங்கிருந்து வரும்? இதிலிருந்து வடமேற்கிலிருந்து தென் கிழக்கு நோக்கி காற்று போகும். இன்றைக்கு பெய்வது வெப்ப சலன இடிமழை பொழிவு. இன்றைக்கும் அதே போல் மழை வரும். இன்றைக்கு கூடுதல் வாய்ப்புள்ள பகுதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர். முதல்ல மதியத்தில் அதிக வாய்ப்புள்ளது. இன்றைக்கு மாலை இரவிலே, இன்றைக்கு இரவு கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் வட உள்பகுதி, வட கடலோர பகுதி, வேலூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி தருமபுரியோட கிழக்கு பகுதியாக இருக்கும். ஊத்தங்கரை, தருமபுரியோட பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி, சேலம் மாவட்ட ஏற்காடு, கல்வராயன் மலைப்பகுதி, அப்படியே செங்கம் உள்ளிட்ட திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட சாத்தனூர் உள்ளிட்ட பகுதி, சேத்துப்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட ஆரணி உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே வேலூர் மாவட்டம், ஆற்காடு மாவட்ட பகுதி, அப்படியே கடலோர பகுதியாகிய விழுப்புரம் வரைக்கும், அதாவது வேலூரிலிருந்து புதுச்சேரிக்கு வரும் மழை, வேலூரிலிருந்து புதுச்சேரி வரும் மழை, ராணிப்பேட்டையிலிருந்து அது மரக்காணம் வரும் மழை, அதே போல தான் திருப்பத்தூரிலிருந்து கடலூர் வரும் மழை, அப்படியே பெங்களூரிலிருந்து காரைக்கால் வரும் மழை, சேலத்திலிருந்து டெல்டா வரும் மழை, திருச்சியிலிருந்து அதிராம்பட்டத்துக்கு வரும். இப்படித்தான் மழை இருக்கும். இப்படி வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக மழை இருக்கும். நாளை அதிகாலை அதேபோல் மழை இருக்கு, கனமழை இருக்கு. படிப்படியாக அது மேற்கிலிருந்து வர தொடங்கும். நிகர நகர வடக்கு இந்த நிகழ்வு வடகடலோரத்துக்கு நெருக்கமாக வர வர வடக்கிலிருந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். நாளை இடைப்பட்ட அதிகாலையில் மழை இருக்குது. அதே போல் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்குது. அதே போல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழை இருக்குது. கேரள எல்லையோரத்திலும் மழை இருக்குது. இன்றைக்கு இரவு அறிவிக்கு மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், சேலம் கிழக்கு பகுதி, சேலம் நாமக்கலோட கிழக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி கிழக்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் கடலோர சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இங்கே இருக்கும் மழை உள்ளேயும் இருக்கும். சரி, அப்போது நாளைக்கு எப்படிங்க இருக்கும்? நாளைக்கு காலைக்கு பிறகு நாளைக்கு முற்பகல் 12 மணி நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்வு வடகடலோரத்தை நெருங்கிடும். அதனால வடக்கே வந்துடும் மழை. டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி, அதாவது நாகப்பட்டினம் கடலோரமும் இருக்கும். டெல்டாவின் வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம் உள்ளிட்ட வடக்கு பகுதி, அணைக்கரை உள்ளிட்ட வடக்கு பகுதி, மணல்மேடு உள்ளிட்ட மயிலாடுதுறை பகுதி, அதே போல காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட பகுதி, கடலூர் மாவட்டத்தின் விருதாச்சலத்துக்கு கிழக்கே உள்ள கடலூர் மாவட்ட பகுதி, அதே போல கடலூர், புதுச்சேரி, அப்படியே எல்லாமே வடகடலோரம் வரைக்கும். அப்ப டெல்டாவின் வடக்கு பகுதி தூங்கி வடகடலோரம் வரைக்கும். நாளைக்கு 27ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முற்பகல்ல தான் கடலோரம் இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் ஆயிட்டுனா அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்களுக்கு பெருசாக இருக்காது. அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நாளை காலையிலேருந்து தீவிரமாக இருக்கும். அப்புறம் வடகடலோரத்துக்கு மட்டும்தான், சென்னை, திருவள்ளூர் அந்த இடத்துக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கும் இப்போ வரைக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்க, நான் எல்லா அறிக்கையிலையும் சொல்லியிருக்க ஒன்றே ஒன்று தான், இந்த புயலானது ஆந்திர பிரதேசம் போகதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆந்திர பிரதேசம் தான் போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உலக வானிலையாளர்கள் அத்தனையுமே ஒருமித்த கருத்தை சொல்லியிருக்கிறதுனால அந்த அளவுக்கு நம்மள்ட்ட டெக்னாலஜி இல்லை. இருந்தாலும் ஏன் எல்லாரும் ஒருமித்த கருத்து சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒரே ஒரு காரணத்தை மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, கடல் நீரோட்டத்தை மட்டும் வைத்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தலைக்கு மேலே ஒரு பெரிய எதிர் சுழற்சி இருக்கு. ஆனால் அதையும் அவர்கள் கருத்தில் எடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். எதிர் சுழற்சி தலையை தட்டுது, 5500 மீட்டருக்கு மேலே அது உயர முடியாது. அதனால தீவிர புயலாக மாறாது. தீவிர புயலாக மாறாமல் அது ஆந்திர பிரதேச கரையை கடந்தாலும் அது சாதாரண புயலாக கரை கடக்கும். ஆனால் நெருங்கும் பொழுது விட்டத்தில் அதிகரிக்கலாம், பரப்பில் அதிகரிக்கும் பொழுது மழைப்பொழிவு வடகடலோரத்தில் கூடலாம். ஆனால் நெருங்கி வந்து தான் கடக்கும். நேற்றுக்கு 366 கிலோமீட்டர் நெருங்கி வரும்னு சொன்னோம். இன்னைக்கு 260 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வரும்னு சொல்லியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நெருங்கி கூட வரலாம், அல்லது மீண்டும் அது 300 360ன்னு விலகி கூட போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நெருங்கி வந்து வடகடலோரத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் அது ஆந்திர பிரதேச கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். இதனால நெருங்கி வந்தால் கொஞ்சம் மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு கடலோரத்துக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் இணைந்து இருக்கணும் இந்த அப்டேட்ஸோட. ஓகே, அதுக்குள்ள அறிக்கையை பார்ப்போம். அச்சப்பட வேண்டாம். எப்படி வந்தாலும் நாளையோடு இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். டெல்டாவிற்கு வடகடலோர ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்களுக்கு நாளை இரவுடன் நிறைவடைந்துடும். 27ஆம் தேதியோடு நிறைவடைந்துடும். ஒருவேளை நெருங்கி வந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்தா தான் கொஞ்சம் நீடிக்கும். ஆனால் 27ஆம் தேதியோட நிறைவடைந்துடும். அதற்கு பிறகு 28, 29, 30, 31, 1, 2, 3, 4 ஆக ஒரு வாரம் 7 நாளைக்கு இடைவெளி கிடைக்குது. ஒரு வாரம் 7 நாள் இடைவெளி கிடைக்குது. விதைப்பவர்கள் விதைக்கலாம், எல்லா பணியும் செய்யலாம். அந்த நிகழ்வு போய் ஆந்திர பிரதேச கரை கடந்து, ஆந்திர பிரதேச கடந்து ஒடிசா போய் தெலுங்கானாவோட கிழக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள்லாம் போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு, சீனாவோட எல்லையோர அருணாச்சல பிரதேசமும் மியான்மர் போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு, பிரம்மபுத்திராவிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு தான் அது மழைப்பொழிவு வேலை கலைந்து மறுபடியும் அடுத்த நிகழ்வு உண்டு பண்ணோம். அதே போல் அரபிக்கடலையும் ஒரு நிகழ்வு இருக்குது, நவம்பர் 1ஆம் தேதி கிடக்குது. அதுவும் 3ஆம் தேதி கரை கடந்து 3ஆம் தேதி வரை இருந்து செயலிழந்த பிறகு 2, 3ஆம் தேதி செயலிழந்த பிறகு தான் அடுத்த நிகழ்வு 4ஆம் தேதி காற்று சுழற்சியாக உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 4ஆம் தேதிக்குள் உங்களுடைய விவசாய பணிகளை முடித்து விடுங்கள். 4ஆம் தேதிக்குள் உங்களுடைய அறுவடையை முடிங்க. அதுக்கும் 4ஆம் தேதியை கொட்டிடாத மழை, அதையும் நினைவில் வச்சுக்க, அவசரப்பட வேண்டாம். 4ஆம் தேதி அடுத்த மழை தொடக்கம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இடையில 28லிருந்து 4ஆம் தேதி வரை ஒரு இடைவெளி கிடைக்கலாம், நிகழ்வு நெருங்கி வராத பட்சத்தில். அதுதான் நான் சொல்கிறேன், இணைந்தே இருக்கணும் அப்டேட்ஸுடன். இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின்படி 27ஆம் தேதியோட ஆந்திர பிரதேசம் போனுச்சுன்னா அடுத்தது 4ஆம் தேதி தான் மழை அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு போய் செயலிழக்கணும். எல்லா வங்கக்கடலோர மாநிலங்கள் முழுவதும், வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுத்தான் அப்புறம் கரையை கடந்து செயலிழந்து தான் அப்புறம் அடுத்த மழைப்பொழிவு கொடுக்கும். அதனால இடைவெளி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திருங்கள், உலர்த்துங்கள், விற்பனை செய்திடுங்கள், வைக்கோல் போன்றவற்றை சேமித்து விடலாம். மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் அனைத்து விவசாய பணிகள். வடகிழக்கு பருவமழை இனிமேல் தான் நிறைய இருக்கிறது. நவம்பரில், டிசம்பரில், ஜனவரியில். இது அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கு பிறகு இந்த சில ஆண்டுகள் அக்டோபர் 25 வடகிழக்கு பருவமழை தொடங்காத ஆண்டுகளும் இருந்திருக்கு. நவம்பர் 1 வரை கூட தொடங்காமல் இருந்திருக்கு. ஆகவே இப்படிப்பட்ட நாட்கள்லாம் இருந்திருக்கு. இல்லை, முன்கூட்டியே பாதிக்கு மேலே மழைப்பொழிவு பொழிந்து விட்டது என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய ஆண்டுகளில், வரக்கூடிய மாதங்களில், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் நிறைய மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவமழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கைகள், வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்தல், வடிகால் வாய்க்கால்களை ஓப்பன் செய்வது, வடிகால் வாய்க்கால்களில் அடைத்திருக்கக்கூடிய அடைப்புகளை எடுத்தல் மற்றும் பல்வேறு உங்கள் மனசாட்சியின்படி அடைத்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய, ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள், வடிகால் வாய்க்கால்கள், நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருந்தால் வடிகால் வடிய விடுவதற்கு மட்டுமாவது திறந்து விடுங்கள். வடிய விடுவதற்கு மட்டுமாவது திறந்து விடுங்கள், திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே ஒரு இடத்தில் அடைக்கப்படும் அடைப்பு நீர்நிலைகளிலே அது வேறு இடத்தில் ஒரு உடைப்பை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே ஆக்கிரமிப்புகளை அகற்றி வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்து வரக்கூடிய நவம்பர், டிசம்பர், ஜனவரி மழைப்பொழிவுக்கு எதிர்கொண்ட தயார் நிலையில் இருக்குமாறும், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு வாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இடைவெளி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நெருங்கி எவ்வளவு வருகிறதுன்னு பார்த்து அதை உறுதிப்படுத்துகிற எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வேளாண் பணிகளை முடித்து திட்டமிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.